அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுகிறாருங்க வித்யாகரகரான புதன். அதோடு மட்டுமல்லாது அங்கு மிக வலுவாக சூரியன் வீற்றிருக்கிறார். மோட்சக்கரகரான கேதுவும் வீற்றிருக்கிறாருங்க. மூன்று கிரகநிலைகள் மூன்றாம் இடத்தில் இணைவதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து வகையான காரிய தடைகளையும் தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை கடகராசிக்காரர்களுக்கு வித்யா கரகரான புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் உச்சமும் ஆட்சி பலமும் பெறுவதால் இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது அவர் தைரியஸ்தானத்தில் சூரியன் மற்றும் கேதுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் மும்மடங்கு யோகமும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றியும் நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எதிர்பாராத வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் சகாயஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய புதனின் அமைப்பால் உண்டு. இந்த தருணத்தை திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. வீடு, இடம், வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. புதிதாக பல்வேறு வகையான தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கலாங்க. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வேலை வாய்ப்பை வெற்றிகரமாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தை அமைக்க போகிறது. வீட்டிற்கு பல்வேறு வகையான நல்ல பல சுப நிகழ்வுகளை இல்லம் தேடி வந்து சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கனக்கச்சிதமாக செய்து முடிக்க முடியும். என்றால் கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் குரு உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் புதனின் உச்சம் என்பது மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றங்களை நுணுக்கமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. தங்களுடைய வாழ்வில் அரசியல், கலைத்துறை என எந்த பணியாக இருந்தாலும் சந்திக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்துமே அகன்று சிறப்பான உச்சத்தை பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. மிக பெரிய அளவில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் போன்ற சுப காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடும். எதிர்பார்ப்பதை விட கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு லாபத்திலும் சுக்கிரன் ஆட்சி பலமும் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனின் அணைப்பால் தெளிவான ஆற்றல் கிடைக்குங்க. எனவே எதிர்காலத்தை நன்கு கணித்து செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அனைத்து தடைகளும் விலக்கி நல்ல முன்னேற்றம் நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் நிச்சயம் உங்களை தேடி வரும்.